இன்டர்நெட் முழுக்க இன்னைக்கு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் நிறைய பேர் பேசுறது, இல்லைனா இந்த ராணுவம் போர் விமானங்களை பத்தி படிக்கிறவங்கள ரொம்பவே ஸ்டன்னாக வச்சிருக்க ஒரு விஷுவல்ஸ்னா நேற்று சீனாவில இருந்து வெளியான அந்த ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட ஒரு ஷார்டஸ்ட் கிளிப்பு மட்டும்தான். சரியா சொல்லணும்னா நேற்று நம்மளோட டைமின் படி ஒரு ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துக்குலாம் இந்த இந்த வீடியோ வந்து ரொம்பவே வைரல் ஆகுது. வைரல் ஆனதுக்கு அப்புறமா அதை பத்தின ஸ்பெகுலேஷன்ஸ், இது என்ன, அது சைனாவில இருந்து தான் வந்திருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த விமானத்தை எஸ்கார்ட் பண்ணி போறது சீனாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான ஜே டுவெண்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டெல்த் விமானம் தான். ஸோ அப்போ சீனா ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கிட்டாங்களா? அமெரிக்காவே N G A D next generation air dominance fighter ஜெட்டை அதுக்கான புரோட்டோடைப்பை உருவாக்குற அந்த பணிகளில் ஈடுபட்டு இருக்கப்போ எப்படி இவங்களால இது பெருசாக சாதிக்க முடிஞ்சதுன்ற அந்த ஒரு கேள்வி ரொம்பவும் தீவிரமாக போயிட்டு இருக்கு. சீனா ஒரு பெரிய சம்பவத்தை இந்த இடத்துல சத்தமே இல்லாமல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த விமானம் என்ன, இதுக்கும் ஒயிட் எம்பரர் சீனாவால் இந்த ஜுகாய் ஏர் ஷோவில் காண்பிக்கப்பட்ட அந்த ஒரு ஆறாம் தலைமுறை போர் விமானத்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்னென்ன, இல்லை இது ரெண்டும் வேற கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஜெட்ஸா, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. சீனாவோட சிச்சுவான் ப்ராவின்ஸ், நேற்று நான் அந்த டைம் ஃப்ரேம் சொல்லியிருந்தேன்ல, அந்த டைம்ல அந்த ஒரு மாகாணத்தினோட வான்பரப்புல எடுக்கப்பட்ட அந்த வீடியோ ரொம்பவே வைரல் ஆகுது. அந்த வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு இருபது செகண்ட், எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் பார்த்தோன்னா எவ்வளோ இருக்குன்னு தெரியல, சின்ன சின்ன கிளிப்ஸாக மட்டும்தான். மேக்ஸிமம் வந்து அந்த இருபது செகண்டுக்கு மேலே அந்த ஃபுட்டேஜ் எங்கேயும் பெருசாக கிடைக்கல. கட் பண்ணி கட் பண்ணி அதை திரும்ப திரும்ப வச்சு ஓட்டிட்டு இருக்காங்களே தவிர இந்த ஷார்டஸ்ட் கிளிப் மட்டும் தான் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ வெளியில வந்ததுக்கப்புறமா அந்த வீடியோவில் வந்து ரெண்டு சப்ஜெக்ட் காமிச்சிருப்பாங்க. ஒன்று சைனாவோட ஜே டுவெண்ட்டி எஸ் வேரியன்ட், அது வந்து twin seater capacity fighter jet. அது கூடவே சேர்த்து இந்த அன்னோன் ஃபைட்டர் ஜெட்டும் பறக்கிறத அந்த விஷுவல்ஸ்ல நம்மளால பார்க்க முடியும். இப்போ இந்த விஷுவல்ஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே அதிகமான எதிர்பார்ப்புகளை இது ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். சரியா இருக்கே, இப்போ ஐந்தாம் தலைமுறை தொழில்நுட்பம்ன்றது ஒர்க்கிங்கா இருக்கிறது. யார் யாரெல்லாம் இந்த தொழில்நுட்பத்துல இருக்காங்கன்னு பார்த்தோம்னா சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, இந்த மூணு நாடுகள் கிட்ட மட்டும்தான் அவங்களோட படைகளில் சேர்க்கிற அளவுக்கு இந்த டெக்னாலஜின்றது வளர்ந்துருக்கு. மற்ற நாடுகள் எல்லாம் அதோட ப்ரோட்டோடைப்பை உருவாக்குறது, இதெல்லாம் அதுக்கான ஆய்வு பணிகளில் ஈடுபடுறதுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அந்த டெஸ்டிங் அண்ட் பில்டிங் ப்ராசஸ்ல அதை வந்து இப்போதான் உருவாக்கிட்டு இருக்காங்களே தவிர கம்ப்ளீட்டாக இது எங்களோட ஒரு விமானம், இதில் இவ்வளோ வேரியன்ட் இருக்கு, எங்களால் இது இந்த அளவுக்கு உருவாக்க முடியும்னு சொல்ற அளவுக்கு மற்ற நாடுகள் கிட்ட அந்த தொழில்நுட்பம் கிடையாது. ஸோ இப்போ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து இருக்குன்றப்போ ஆறாம் தலைமுறைனா என்ன? ஐந்தாம் தலைமுறையே வந்து இப்போதைக்கு பார்த்தோன்னா ரொம்பவே ஒரு சுப்பீரியரான ஜெட்டு தான். இதை வீழ்த்தக்கூடிய தொழில்நுட்பம்ன்றது இப்போதைக்கு உலகத்துல இருக்கிறதான்றதே ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. அப்படி இருக்கப்போ ஆறாம் தலைமுறை போர் விமானத்திற்கான அவசியம் என்ன? முதல்ல ஆறாம் தலைமுறை போர் விமானம்னா என்ன, இந்த டிஃபரன்ஸை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை இந்த ஒரு டாபிக் உள்ள போனா ஃபர்ஸ்ட் நமக்கு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னா என்னன்னு தெரியணும். ஃபிஃப்த் ஜென் ஃபிஃப்த் ஜென்னு சொல்றாங்கல்ல, அப்படி என்னதான் அந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன்ல இருக்கு? ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்னா என்ன? விமானங்களை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுலேருந்து இரண்டாயிரம் இல்லை அதுக்கப்புறம் அந்த விமானங்கள் எல்லாத்தையும் ஃபோர் பிளஸ் ஜெனரேஷன் சொல்லுவாங்க, நான்காம் தலைமுறை போர் விமானம். இதை வந்து ஒரு மிஷனுக்காக மட்டும் பயன்படுத்தாம இதோட ரேடார் சிக்னேச்சர்ன்றதை கொஞ்சம் அதோட டிசைன்ஸ்ல மாறுதல்களை ஏற்படுத்தி அதோட விங் டிசைன்ஸில் இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸை பண்ணி ஏரோடைனமிக்லி அதை ரேடாரோட கண்கள்ல இருந்து மறைய வைக்கிறதுக்கு சில முயற்சிகள் எடுக்கப்படுறது. மல்டி மிஷன் ஜெட்ஸ் எல்லாம் ஒரு விமானத்தை எடுத்துகிட்டு போய் பல பணிகளில் ஈடுபட முடியும். அதை இன்டர்செப்டாகவும் இடைமறிக்கிற விமானமாகவும், அதே மாதிரி வானத்திலிருந்து தரையை தாக்கக்கூடிய அந்த மிஷன்ஸ்க்காகவும் பயன்படுத்தக்கூடிய மல்டி ரோல் மிஷன்ஸை இந்த ஃபோர்த் ஜெனரேஷன் இல்லை அப்கிரேடட் வெர்ஷன்ஸை four point five generation fighter ஜெட்னு சொல்லலாம். ஆனால் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம்ன்றது இதுல இருந்து ரொம்பவே மாறுபட்டது. அதோட முக்கியமான குறிக்கோளே எதிரிகளோட ரேடார்களை குருடாக்கணும். அது அதோட ஸ்டெல்த் கோட்டிங்காலையும் அதோட டிசைன்ஸாலையும் கட்டிங் எட்ஜ் டிசைன்ஸாலையும் அந்த ரேடார்களை குழப்பணும். மெயினாக இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவோம்னா suppression of enemy air defence சிஸ்டம்னு சொல்லுவாங்கல்ல, எஸ்இஏடி, எதிரிகளோட அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் அத்தனையும் அழிக்கிறது, முன்னாடி நியூக்ளியர் பேலோட எடுத்துகிட்டு போய் டெலிவர் பண்ணுறது, அணு ஆயுத தாக்குதலுக்காகவும் இந்த எதிரிகளோட வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழிக்கிறதுக்காகவும் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணப்படக்கூடியது தான் இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட். இதில் இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா இதை ஏர் டாமினன்ஸ்க்காகவும் பயன்படுத்துவாங்க. அதாவது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்டர்செப்ஷனுக்காகவும் இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஏன்னா இதை அடிச்சுக்கிறதுக்கு இப்போ ஒரு தொழில்நுட்பம் நான்காம் தலைமுறையிலும் நான்கு புள்ளி அஞ்சு தலைமுறையிலும் கிடையாது. அப்படி இருக்கப்ப ஆறாம் தலைமுறை போர் விமானம்னா என்ன? இந்த இடத்துல தான் ஒரு பெரிய சூட்சமும் ஒளிஞ்சிருக்கு. இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானம்ன்றது இந்த ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை விட ஒரு படி அதிகமாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். இப்போ இதுல செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானத்தாலையும் பண்ண முடியும். ஆனால் அதை இதுல இருந்து வேறுபடுத்தி காட்டுறது என்னன்னு பார்த்தோம்னா இதை வந்து ரெண்டு வேரியண்ட்ல உருவாக்கலாம். ஆறாம் தலைமுறை போர் விமானம்ன்றது மேண்ட் வெர்ஷன், ஒரு விமானி உட்காந்து அதை ஓட்டுற மாதிரியும், அதுவே ஏஐ கண்ட்ரோல்டு ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு அது மூலியமா கண்ட்ரோல் பண்ற மாதிரி இதை ரெண்டு வேரியண்ட்ல உருவாக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா எஸ்ஆர் செவன்டி ஒன் பிளாக்பர்ட் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட ஒரு அதிவேக அந்த காலகட்டத்தில் அதிநவீன ஸ்டெல்த் ஒரு உளவு விமானம்னு வச்சுக்கலாம். அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு எண்பதாயிரம் அடிக்கு மேலே பறந்து ஒரு பெரிய சாதனையை பண்ணுச்சு. அப்போ வந்து ஸ்பேஸ்க்கே அது போயிடுச்சு, எத்தோட அட்மாஸ்பியர் விட்டு வெளியில போயிடுச்சுன்ற மாதிரி நிறைய தியரிஸ்லாம் வெளியில வந்துட்டு இருந்தது. ஆனால் அப்பயும் அது எத்தோட அட்மாஸ்பியர் விட்டு வெளியில போகல. ஆனால் அதை விட இன்னும் அதிகமாக, அதாவது நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் ட்ரோபோஸ்பியர் ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லிட்டு ரெண்டு அடுக்குகள் இருக்கு. இந்த ஓசோன் லேயர் எல்லாமே வந்து இந்த ஸ்ட்ராட்டோஸ்பியரோட தான் நிற்கும். ஏன்னா இதோட ரேஞ்சே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர் அந்த ஆல்டிடியூட் வரைக்கும் வரும். இந்த எஸ்ஆர் செவன்டி ஒன் பறந்துட்டு இருந்தது ஆல்மோஸ்ட் இருபத்தி மூணு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன். அந்த ஆல்டிடியூட்ல தான், அந்த அளவுக்கு உயரத்தில் தான் இது பறந்துச்சு. ஆனால் அதை விட இதால கொஞ்சம் கூட போக முடியும்னு சொல்றாங்க. ஏன் அதை தாண்டி போக முடியாதுன்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு நம்ம ராக்கெட்ஸ்ல வந்து ஆக்சிடைசர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆக்சிஜன் வந்து எரிபொருள் கூடவே கலந்துருக்கும். அது எரியறது தானாவே எரிஞ்சிடும். ஆனால் நம்மளோட ஃபைட்டர் ஜெட்ஸ்க்கு அப்படி கிடையாது. இதில் இருக்கக்கூடிய எரிபொருள் எரியணும்னா அதுக்கான அந்த ஆக்சிஜன் தேவை. வளிமண்டலத்தோட அடுக்கை விட்டு நம்ம வெளியில போக போக ஆக்சிஜனோட அளவு அங்கே சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த இன்ஜினால வேலை செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் ரீஎன்ட்ரியில இந்த விமானங்களோட அந்த ஹீட்டுன்றது, இந்த காற்று அணுக்களோட அது உராயிறப்போ அது ஏற்படக்கூடிய அந்த ஹீட்டுன்றதை அந்த விமானம் தாங்காது. ஸோ இந்த அளவுக்கு எட்ஜில் பறக்குதுன்றது இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானத்தோட முக்கியமான பணி இதுதான். செயற்கைக்கோள்களுக்கு எதிராக செயல்படுறது, அதிகமான சர்வைலன்ஸை கொடுக்கறது, அணு ஆயுதத்தை கொண்டு போயிட்டு இப்போ நம்ம வந்து ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்லாம் நம்ம வந்து பெருசாக பேசிட்டு இருக்கோம். ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் இப்போ இந்த ரஷ்யாவோட ஆர்ஷனிக் போன்ற ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்ஸை பற்றியும் பெருசாக பேசிட்டு இருக்கோம். இதை வந்து சேட்டலைட்ஸோட கண்காணிப்புன்றது துல்லியமாக தான் இருக்கும். ஆனால் இன்னமும் அதை அதிகப்படுத்தணும். ரியாக்ஷன் டைம்ன்றது இன்னும் அதிகமாக தேவை. ஏன்னா எல்லா நேரங்கள்லையும் செயற்கைக்கோளால் பூமியோட ஒரே பகுதியை கண்காணிக்க முடியாது. அது சுற்றுவட்ட பாதையில் இருக்கப்போ அதோட கோர்ஸ், அது வந்து சுற்றி வரக்கூடிய அந்த தன்மை, அது சுற்றி வரக்கூடிய அந்த திசை, அதோட பாதைன்றது மாறிக்கிட்டே இருக்கும் நொடிக்கு நொடி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரங்களில் கம்ப்ளீட்டாக ஒரு நாட்டை ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை இல்லை ஒரு போர் காலத்தில் அவங்களோட சர்வேலன்ஸில் வைக்கணும்னா அதுக்கு இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானம்ன்றது ஒரு ஈஸியஸ்ட் பிக்காக இருக்கும். இது எல்லா காரணங்களுமே சேர்ந்து தான் இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானங்களை ரொம்பவே டெட்லியாக மாற்றுது. ஸோ இப்போ இதுக்கான அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தபடியாக இதோட விஷுவல்ஸை பார்த்தோன்னா இந்த இந்த ஒரு ஃபுட்டேஜை பார்த்துட்டு நிறைய பேர் அவங்களோட தியரிஸை சொல்கிறது, இல்லை நிறைய பேர் வந்து இதை அனலைஸ் பண்ணுறதுன்ற மாதிரி நிறைய டாபிக்ஸ் அதுக்குள்ளே போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது உண்மையிலே சிக்ஸ்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஜுகை ஏர் ஷோவில் அவங்களோட ஒயிட் எம்பரர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விமானத்தோட ஒரு மாடலை காமிச்சாங்க. ஆனால் அடுத்த கொஞ்ச நாள்லேயே இந்த மாதிரி வெளியில் வந்திருக்கிறது ஒரு ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது, அதே நேரத்தில் ஆச்சரியமாகவும் இருக்குது. இது வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ரோட்டோடைப்பாக வெளியில் வந்திருக்கு. இதோட ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸை பார்த்தோன்னா இதில் மூணு இன்ஜின்ஸை பயன்படுத்தியிருக்க மாதிரி தெரியுது. ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது. இதோட ரெண்டு இன்ஜின் இன்டேக்ன்றது ஃபியூசலேஜ் அடியிலையும் ஒன்று டாப் ஆஃப் the பாடியிலையும் இருக்குது. மூணு இன்ஜினோட அவுட்புட்ன்றது இதை இன்னும் சூப்பர் மெனூரபிளாக சூப்பர் க்ரூசிங் ஸ்பீடில் இதை கொண்டு போக முடியும். அதே மாதிரி இதில் வந்து இந்த யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இன்ஜின்ஸ் இது வந்து மல்டி மோட் ஃபங்க்ஷன் இன்ஜின்ஸ்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெர்சாலிட்டி அக்செப்டபிள் இன்ஜின்ஸ்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுன்னா கம்மியான வேகத்தில் பறக்கிறப்பையும் ஹை பைபாஸ் டர்போ ஃபேனாக இது ஒர்க் ஆகும். இது என்ன பண்ணுன்னு பார்த்தோன்னா இதுக்கு வந்து சிங்கிள் இன்டேக் தான், இதுக்கு வந்து டூவல் இன்டேக் இருக்கும். இது எப்படி வேலை செய்யணும்னா அந்த இன்ஜினுக்குள்ளே காற்று போகுதுல்ல, அதை கம்ப்ரஸ் பண்ணி எக்ஸாஸ்டில் அனுப்புகிற அதே டைமில் இதோட அவுட்டர் ஸ்பேஸில், இதோட வெளிவட்டத்தில் அந்த காற்றுக்குன்னு தனியாக ஒரு கேப் இருக்கும். அந்த உள்ளே வரக்கூடிய அந்த காற்றை இவங்க ஃபியூவலோட மிக்ஸ் பண்ணாமல் எரிக்காமல் அதை இன்னும் ப்ரெஷர் பண்ணி உள்ளே வந்து சின்ன சின்ன சேம்பர்ஸ் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா இதை இன்னும் அதிகமாக ப்ரெஷர் பண்ணும். எக்ஸாஸ்டில் ஆல்ரெடி வரது ஹாட் கேஸ் ரொம்ப வெளியில் வேகமாக வந்துட்டு இருக்கு. அது கூடவே சேர்த்து இந்த ப்ரெஷரைஸ்டு கேஸும் இந்த ப்ரெஷரைஸ்டு ஏரும் நார்மலாக வந்து ப்ரெஷர் பண்ணப்பட்ட அந்த காற்றும் வெளியில் வரப்போ அதிகமான உந்து விசைன்றது இந்த விமானத்துக்கு கிடைக்கும். அதுவே ரொம்ப அதிகப்படியான வேகங்களில் போகிறப்ப இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தோன்னா ஒரு டர்போ ஜெட்டாக வேலை செய்யும். இதுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் மேஜரான வித்தியாசம் கிடையாது, நார்மல் இன்ஜின் மாதிரி தான் ஒர்க் ஆகும். ஆனால் இது எந்த இடத்துல மாறுபடும்னா இதில் டியூவல் கம்பஷன்ன்றது நடக்கும். ரெண்டு இடத்துல எரிபொருளானது எரிக்கப்படும். உள்ளே வரக்கூடிய காற்றுன்றது ரெண்டாக பிரிக்கப்பட்டு அப்பர் அண்ட் லோயர் சேம்பர்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துலேயும் ஃபியூவல் ஒன்றா எரிக்கப்பட்டு அது அதோட எக்ஸாஸ்ட் கேஸ்ன்றது ஒரு ரோட்டரி கார்டுக்குள்ளே போகும். அது அது சுத்த சுத்த அது வேகமாக சுத்த சுத்த அந்த வெளி வரக்கூடிய அந்த கேஸோட வேகத்தில் தான் அது சுத்த ஆரம்பிக்குது. அது அப்படி சுத்துறப்போ இன்னும் அதிகமான ப்ரெஷரை, இன்னும் அதிகமான கேஸை இந்த உந்து விசையில் கொடுக்கும். அது வெளியில் வரப்போ இது ரெண்டும் ஒன்றா சேர்றப்போ அது இன்னும் அதிகப்படியான வேகத்தை அந்த விமானத்துக்கு கொடுக்கும். ஸோ இந்த ரெண்டு மோட்லையும் ஒர்க் பண்ணுறது நார்மல் ஃபைட்டர் ஜெட் இன்ஜின்ஸை விட இந்த வெசாலிட்டி இன்ஜின்ஸ்க்கு இன்னொரு கூடுதல் சிறப்பம்சம்னு சொல்லலாம். சரி, ஓகே, இப்போ வந்து இதை சைனா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது இதில் விசிபிளாக பார்க்குற வரைக்கும், ஏன்னா அதை பற்றி நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. இன்னும் அதை பற்றின அப்டேட்ஸ் எதுவும் வரல, அதோட பேர் கூட எதுவும் தெரியல. இப்போதைக்கு வந்து ஜே டபுள் எக்ஸ்னு ஒரு ஒரு நிக்நேம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி அந்த விமானத்தை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ ஃபிசிக்கல் டிசைனை வச்சு மட்டும் தான் பேச முடியும். இதில் இன்னொரு மேஜரான விஷயம் என்னன்னா அதில் டூவல் டெல்டா விங் கான்ஃபிகரேஷன் ஒரு மெக்கானிசமை பயன்படுத்தியிருக்க மாதிரி தெரியுது. அது மெயினாக எப்படி இருக்கும், இல்லை அது மெயினாக எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோன்னா, இந்த எஃப் சிக்ஸ்டீனில் இ வேரியன்ட்னு ஒன்று இருக்குது. அதுலேயும் இதே மாதிரி ஒரு மெக்கானிசம் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு சின்ன பம்ப் மாதிரி வரும். நார்மல் டெல்டா விங் டிசைன் இருக்குல்ல, அதை இன்னும் கொஞ்சம் ஹைடெக்காக மாற்றி இல்லை இன்னும் அட்வான்ஸாக மாற்றிட்டாங்கன்னா அது ஒரு சின்ன பம்ப் அந்த இடத்துல கிரியேட் பண்ணி ஃபியூசலேஜோட அதை அட்டாச் பண்ணும். இது எப்படி ஒரு விமானத்துக்கு உதவும், ஏரோடைனமிக்லி இது எப்படி அதை வந்து ரொம்ப ஒரு சுப்பீரியராக மாற்றணும்னா, நார்மல் ஸ்பீட் இருக்குல்ல, அதாவது ஒரு விமானத்தால் சப்சானிக் ஸ்பீட்லையும் போக முடியும், அதே மாதிரி சூப்பர் சானிக் ஸ்பீட்லையும் சத்தத்தோட வேகத்தை விட இன்னும் அதிகமாகவும் போக முடியும். இந்த ரெண்டு ஸ்பீட்லையுமே ஹை மெனுவர்ஸ் த்ரெஸ்ட் வெக்டாரிங் இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ளாட் நாசல்ஸை யூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இதை ஹை எஃபிஷியண்ட்டாக ரொம்பவே துரிதப்படுத்தி யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ஒரு மெக்கானிசமை யூஸ் பண்ணலாம். சரி, அப்புறம் ஏன் மற்ற விமானங்களில் இதை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க? எல்லா விமானங்களையும் இந்த ஒரு டிசைனை கொண்டு வந்தால் எந்த விதமான வேகத்திலையும் விமானங்களால் அதிகமாக மெனுவர் பண்ண முடியுமேன்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். இந்த இடத்துல தான் அந்த விமானத்தோட டிசைன்ன்றதையும் தாண்டி அந்த விமானத்தோட பயன்பாடு எதுக்காக இருக்குது. இப்போ நார்மலாக டூவல் இன்ஜின், ரெண்டு இன்ஜினை கொண்ட ஒரு விமானத்தை விமானத்தை வச்சு பண்ணக்கூடிய அந்த வேலையை ஒரு சிங்கிள் இன்ஜின் இருக்க விமானத்தை வச்சு பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மிஷன் இருக்கும். இப்போ இந்த ஃபைட்டர் ஜெட்டோட அப்பியரன்ஸை பார்த்தோன்னா ஜே டுவெண்ட்டியே ஒரு பெரிய விமானம், ஆனால் ஜே டுவெண்ட்டியை விட இது பெருசாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மல்டி மிஷன், ரொம்ப ஒரு ஹெவியான ஃபைட்டர் ஜெட்டாக இப்போ சீனா உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி அந்த ஃப்ளாட் டெயில், இது வந்து எதுக்காக மெயின் மெயினாக யூஸ் பண்ணுவோம்னா, அந்த லிஃப்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விமானம் கீழே இருந்து மேலே எழும்புறதுக்காக. அது இந்த இன்ஜினோட ஸ்பேஸுக்கு இல்லை அந்த த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி அதை இன்னும் எஃபிஷியண்ட்டாக மாற்றணும். அதை வந்து இன்னும் வந்து ரொம்ப காஸ்ட் கம்மியாக ஃபியூலோட கன்சம்ஷன்றது அதிகமாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு டிசைனை பயன்படுத்துவாங்க. ஆனால் சிக்ஸ்த் ஜெனரேஷன் வரப்போ இதை மொத்தமாக டோட்டலாக கட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆறாம் தலைமுறை போர் விமானமாக இருந்தாலும் சரி, ரேடாருக்கு ரொம்ப ஈஸியாக காட்டி கொடுக்குறது, இல்லை ரேடாருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்கிறதே இந்த வேர்டிக்கல் ஸ்டெபிளைசர்ஸ் மட்டும்தான். அதை எடுத்துட்டு முழுக்க முழுக்க இதோட digital fly by wire system சென்சாரை மட்டுமே நம்பி தான் இந்த இன்ஜின்ஸ் இல்லை அந்த விமானத்தோட அந்த ஸ்டெபிலிட்டின்றது இந்த இடத்துல இருக்கும். அந்த சென்சார்ஸில் எதனா பிரச்சனை வந்துன்னா இந்த ஒட்டுமொத்த நிலைத்தன்மையும் அந்த விமானம் இழக்க நேரிடும். ஆனால் ஸ்டெல்த்தை இந்த இடத்துல இது கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணுது. ஸோ இப்போ சீனா உருவாக்கிட்டு இருக்க விமானம் அதோட சில ஸ்பெகுலேஷன்ஸ்ன்றது ஆன்லைன் முழுக்க ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு. இன்கேஸ் இதோட ஃபியூச்சர்ஸ்ன்றது இப்போ அதை பறக்க வச்சு காமிச்சிட்டாங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியும் சொல்லிட முடியாது, இப்படியும் சொல்லிட முடியாது. டெக்னாலஜியில் அவங்க அமெரிக்காவுக்கு நிகராக, ரஷ்யாவுக்கு நிகராக ஒரு முக்கியமான இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பத்தில் சீனாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி ஒரு பெரிய போட்டியானது இருக்குது. அமெரிக்காவோட என்ஜிஐடின்னு சொல்லக்கூடிய அந்த சிக்ஸ்த் ஜெனரேஷன் ப்ரோக்ராமே இப்போ கொஞ்சம் ஹால் பண்ணி வச்சிருக்காங்க. அதோட ஃபண்டிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு. ஏன்னா ஃபிஃப்த் ஜெனரேஷனே போதும், சிக்ஸ்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கான அந்த தேவைன்றது இப்போ கிடையாதுன்ற அந்த ஒரு வாதமும் வேலிடான பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸோட வைக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து சிக்ஸ்த் ஜெனுக்கான தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கப்பவே சீனா இதை உருவாக்கி இருக்கிறது அவங்களோட ஃபியூச்சர் கோல்ஸ்ன்றது இந்த இடத்துல ரொம்பவே தெளிவாக காமிக்குது. ஸோ எல்லா நாடுகளுக்கும் குறிப்பாக நம்மளோட இந்தியாவுக்கும் இந்த தொழில்நுட்பன்றது வளர வேண்டிய ஒரு தேவை. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஃப்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கி முடிச்சாதான் நம்ம இதை பற்றியெல்லாம் யோசிக்க முடியும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு மெயினான தேவைன்னு பார்த்தோன்னா ஃபிஃப்த் ஜென் மட்டும்தான். சிக்ஸ்த்து ஜென்ன்றது ரொம்ப ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இதெல்லாம் வந்து யூசேஜுக்கு வரலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நம்ம இந்த நூற்றாண்டு இருபத்தி ஓராம் நூற்றாண்டு பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல டாக் ஃபைட் மெனுவருக்கு மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்ன்றது இருக்குது. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய வார்ஃபேரை அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லலாம். அடுத்த செஞ்சுரியில் அடுத்த நூற்றாண்டுகளில் இந்த ஆறாம் தலைமுறை தொழில்நுட்பம் பெருசாக போனாலும் இப்போதைக்கு கரண்ட்டுக்கு பார்த்தோன்னா நம்ம இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை இன்னும் டெவலப் பண்ணாலே நமக்கு ஓரளவுக்கு அது மேட்ச் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் ரிசர்ச்சர்ஸ்ன்றது இன்னும் பெருசாக தான் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ ப்ராப்பராக ப்ராக்டிக்கலாக பேசணும்னா நம்மளோட ஏஎம்சிஏவை எந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் முடிக்கிறோமோ அதுதான் நமக்கு நல்லது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து முடிப்பது உங்கள் எல்லாருக்கே.